நீங்க ஒரு ஆளுங்க ரெஸ்பெக்ட் பண்ணி உங்க ஃபேஸ பார்த்து பேசுறேன். நீங்க don't respect me. At least you should see me when I talk. Okay?
I agree, I agree. I've given you the
Okay, okay.
நீ ஆக்டிவா இல்லைன்னு எல்லாரும் உனக்கு பாய்ஸ் தந்ததுனால என்ன வச்சு கண்டென்ட் பண்றேன்னு நீங்க கேட்டது.
ஆ, என்கிட்ட கேட்கல, நீங்க கேட்கல. நீங்க நான் சொல்றது கேட்கவே இல்ல.
Oh, oh, oh.
இப்ப கூட you are doing wrong. அவங்க சொன்னாங்க, அவங்க ஆ, போகாதீங்க.
You said it's not my Not my problem, not my problem.
L V Grocer பெருங்காயம் வழங்கும் Bigg Boss Season nine, co-presented by Asian Paints, Royal Glitz, Surf Excel Matic Express, Rauf மற்றும் மாருதி சுசுகி இன்று இரவு ஒன்பது முப்பதுக்கு.
Hi, welcome to reelandreal. Bigg Boss season நைனோட ரெண்டாவது நாளுக்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரமோவில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம சலாக்குட்டி வியானா உள்ள வந்திருக்கு. அதாவது ப்ரமோவில் வந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் இருக்கட்டும் தெரியாமல் இருந்துச்சா, ரெண்டு நாள் இன்னைக்கு வந்திருக்குப்பா. சரி, அப்படி என்னதான் இந்த பொண்ணு பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த பொண்ணு ஒன்றும் பண்ணல. நம்ம praveenraj இருக்கார்ல, அவர் இப்படி தான் நம்ம சும்மா இருக்க ஆட்களை பூரா சொரிஞ்சு விடுறதே வேலை. வியானா பார்த்து கேட்டிருக்காரு, உனக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, ஒன்றுமே தெரியாதுல்ல, என்ன வச்சு தானே நீ கண்டென்ட் பண்ணுற அப்படின்னு இருக்கும்போது அந்த பொண்ணு சும்மா இருக்க மாட்டாம, அப்படியா, எங்க இருங்க நில்லுங்க, என்னை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு நம்மால் ஓடுறாரு. எதுக்கு நிற்க வேண்டியதானே, இருங்க என்னை பார்த்து சொல்லுங்க, என்னை பார்த்து சொல்லுங்கன்னு இந்த பிள்ளை சொல்ல அவர் ஓடுறாரு. எதுக்கு இந்த வேலை, இல்லை எதுக்கு இந்த வேலைன்னு கேட்குறேன் praveenrajக்கு. நம்ம யாராவது ஒருத்தரை வச்சு கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ண போய் கடைசியில் இது தேவையா அப்படின்றது இருக்கு. ஏன்னா என்ன பண்ணுறது, எது பண்ணுறதுக்கு இல்லை, ஆளாளுக்கு ஒன்று பண்ணுறாங்க, நம்மளும் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம ரீல் அண்ட் ரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.